பல்வேறு நபர்கள் கேஸ் போடுவாங்க. இது மேலே எதிர்த்து படித்து முடிச்சவங்களுக்கே வேலை கிடைக்கல.
பல்வேறு
இந்த சூழ்நிலை இப்படி ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருக்கிறார். அரசு பள்ளிகளில் ஒழுக்கங்கள் இல்லை என்பது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கு.
உச்சநீதிமன்றம்.
ஆசிரியர்களுக்கு கெடுபடியான தேர்வுகளை வைப்பதை விட மாணவர்களுக்கு
Subscribe my YouTube channel.
ஏம்பா முதல்ல இந்த ஒயின் ஷாப்ல இழுத்து மூடுங்கப்பா, அப்பதான் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்க ஒழுங்கா படிப்பானுங்க. இல்லைன்னா கிளாஸ் ரூம்ல வந்து பாருங்க, சரக்கு அடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வரானுங்க. அது மட்டுமா, ஹான்ஸு போயிலெல்லாம் போட்டுக்கிட்டு வரானுங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இந்த அரசாங்கம் தான் காரணம். அதை விட்டுட்டு ஏற்கனவே வேலையில இருக்க வாதியாருங்களை போயிட்டு டெட் எக்ஸாம் எழுதினாதான் வேலையில தொடர முடியும்னு சொன்னா இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு ஒரு நண்பர் நேற்று சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு கதறிக்கிட்டே இருந்ததை நம்ம கேட்டோம். அவர்கிட்ட போயிட்டு அண்ணே ஏன் கோவப்படுறீங்கன்னு சொல்லி கேட்டேன். சார் பின் என்னங்க சார், இப்போலாம் பசங்களை அடிக்கக்கூடாதுன்னு சொன்னதால பசங்க எல்லாருமே பெரிய மனுஷங்க மாதிரி எல்லா கெட்ட பழக்கமும் பண்றாங்க. வாதியாருங்க நமக்கு சம்பளம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச பாடத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டு வெட்டியா வேலை இல்லாம உட்கார்ந்து இருக்கிற எனக்கு வேலை கொடுக்க முடியல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி வேலையில சேர்ந்த ஆசிரியர்கள் எல்லாருமே இப்ப டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் மறுபடியும் அந்த வேலையில தொடர முடியும். இல்லையா நீங்களே வேலையை விட்டு போயிடுங்க, இல்ல டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. இது நியாயமா தம்பி அப்படின்னு கேட்டாரு. அன்பு நண்பர்களே, இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு இந்தியா அப்படின்னு பார்க்கும்பொழுது இது தமிழ்நாட்டுக்கான எக்ஸாம் அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே இந்த டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணாதான் ஆசிரியர் வேலையில நம்மள்ட்ட செய்ய முடியும், ஆசிரியர் வேலையில தொடர முடியும். அதுவும் நான் ரிட்டையர்ட் ஆக போறேன் தம்பி, இன்னும் அஞ்சு வருஷம் தான் எனக்கு பணி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஏழு எட்டுன்னு இருக்காங்க, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி வேலைக்கு போனவங்க முதற்கொண்டு டிஇடி டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த டெஸ்ட்டு பாஸ் பண்ணினா மட்டும்தான் ஆசிரியர் வேலையில தொடர முடியும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று லட்சம் ஆசிரியர்கள் இருக்காங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ஆசிரியர்கள் அரசு பள்ளியிலும் எழுபத்தஞ்சாயிரம் ஆசிரியர்கள் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் இருக்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல இருக்காங்க. இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஆசிரியர்கள் வந்து டெட்லேயோ அல்லது டிஆர்பிலேயோ அல்லது பணி மூப்பு மூலியமாக வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலியமா இருக்கக்கூடிய அந்த வேலையில போயிருந்தாலும், அது மூலியமா வேலைக்கு போயிருந்தாலும், அரசு உதவி பெறும் பள்ளியில இருக்கவங்க மேக்சிமம் பணம் கட்டிட்டு வேலைக்கு போனவங்களா தான் இருப்பாங்க. அதனால இந்த மத்திய கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஆசிரியர்களிடையே நல்ல ஒரு தரமான திறமையான பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் இருந்தால் மாணவர்கள் எல்லாருமே நல்லா படிப்பாங்க. வளர்ந்த நாடுகளோடு நம்ம நாட்டு பிள்ளைகளும் ஒரு எழுச்சியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா TET exam pass பண்ணாதான் மட்டும் வேலையில தொடர முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் நம்ம வரவேற்கலாம். ஏன்னா ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களே அரசு பள்ளிகள்ல ஆங்கிலத்துல பேசுறதில்ல. அப்படி ஆங்கிலத்துல அந்த ஆசிரியர்கள் பேசுற மாதிரினா யாருமே தனியார் பள்ளிக்கூடத்துல போயிட்டு ஒரு லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சத்து வரைக்கும் கொட்டி தன் பிள்ளையை படிக்க வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஒண்ணு. இன்னொரு விடயம், அரசு பள்ளிகளில ஒழுக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏதோ ஒரு சில பள்ளிகள்ல இருக்கலாம். நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கூட சொல்றது அதான், நாங்க தரம் உயர்ந்துட்டோம் தரம் உயர்ந்துட்டோம் டிஜிட்டல் லெவலுக்கு போர்டுல கொண்டுட்டு வந்துட்டோம்னு சொல்றாங்க. இன்னும் பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்கள் பென்சில் பிட்டு பேண்ட்னு சொல்லிக்கிட்டு முழங்கால் தெரிகிற அளவுக்கு தான் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு வராங்க. முடி வெட்டுறதுல இன்னமும் வந்து ஒரு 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 ஒழுக்கமான மாணவனாக முடி வெட்டிக்கிட்டு வரதில்லை. இப்படி மாணவர்களை திருத்துவதற்கான சில விதிமுறைகள் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சமயத்துல அந்த மாணவர்கள் அப்படி வராமல் இருக்கிறது ஆசிரியர்களுக்கும் பொறுப்பு இருக்கு. அவர்களும் சம்பளம் வாங்குகிறார்கள், ஆனாலும் அவர்கள் பாடம் சொல்லிக் கொடுப்பதில்லைன்னு சொல்லிட்டு சில ரிப்போர்ட்லாம் வருது. அதனால இந்த ஆசிரியர்களையே நம்ம வடிகட்டிட்டோம்னா, புது ஆசிரியர்களை போட்டோம்னா மாணவர்கள் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற சிந்தனையா என்னவோ தெரியல. டெட் எக்ஸாம் எல்லாருக்குமே அவசியம் அப்படின்றத கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து ஆசிரியர் சங்க தலைவர் வின்சென்ட் பால்ராஜ் அவங்க சொன்னது என்னன்னா, சார் நாங்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்களை பார்க்குறோம், ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்கோம். அதனால இந்த டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்றது ஒன்றும் எங்களுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் இல்லை. ஏற்கனவே ஆசிரியராக இருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பா இதுல தகுதி அடைஞ்சிருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால இந்த இந்த டெட் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறத நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு மாநில தலைவர் சொல்லி இருந்தாலும், ஒரு சில ஆசிரியர்கள் நாற்பது வயதை கடந்தவர்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்ன வேலைக்கு வந்தவங்களாம் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு முப்பது வயசு பக்கமா வேலைக்கு வந்தவங்களா இருப்பாங்க. இன்னைக்கு எடுத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கும் போது அவங்களுக்கு குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும், ஐம்பது வயசு பக்கமா இருக்கும். இந்த வயதுல போயிட்டு அவங்கள சோசியல் சயின்ஸை ஃபுல்லா ரெஃபர் பண்ணணும், இல்லையா சயின்ஸ் ஃபுல்லா ரெஃபர் பண்ணணும், இல்லை மேக்ஸ் ஃபுல்லா ரெஃபர் பண்ணணும்னு சொல்லி நம்ம சொன்னாலும் அவர்களுடைய மேஜர்ல மட்டும் அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஏன்னா பத்தாண்டு இருபது ஆண்டு கால அனுபவம் இருக்கும். ஆனால் மற்ற சப்ஜெக்ட்ல அவங்களுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இருக்குமானா சொல்ல முடியாது. இன்னொரு விடயம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, டெட் எக்ஸாம்ல இரண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு டெட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டு வேலைக்கு போனவங்கெல்லாம் திறமைசாலின்னும், வேலைக்கு போகாதவர்கள் எல்லாமே முட்டாள்களும் அப்படிலாம் இல்லை.
அந்தந்த காலகட்டத்தில் அவங்கவுங்களுக்கு ஒதுக்கின ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஐயாயிரம் போஸ்டிங் ஒதுக்கினப்ப நிறைய நண்பர்கள் வேலைக்கு போனாங்க. இன்னும் சொல்ல போனால் டெட் எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடி பிஎட்ல வந்து ஃபெயில் ஆன ஒரு நபர் அப்படியே அது பாஸ் பண்ண அடுத்த உடனே டெட்டு வருது, அதில் பாஸ் பண்ணிட்டு டீச்சர் ஆயிட்டாரு. பிஎட்ல தொண்ணூறு பர்சன்டேஜ் எடுத்த மாணவர் ஒருத்தர் வந்து இன்னமும் வேலைக்கு போகல. அதனால திறமையினால் தான் வேலைக்கு போறோம் நல்லா அப்படின்னு சொல்லிட்டுறதெல்லாம் சும்மா கதை. அவர் அவர்களுக்கு சில சூழ்நிலைகள் அவர்களை மாற்றி அமைக்கும் போது தான் அவங்க எல்லாம் வேலைக்கு போறாங்க. அதனால இந்த அரசாங்கம் தகுதி தேர்வு அப்படின்னு வைக்கிறது திறமையின் அடிப்படையில் இல்லை, அவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்துன்றதான் நான் எனக்கு தோணுது. இரண்டு மொத்த இந்தியாவிலேயே தொண்ணூறு சதவீதம் பொது பிரிவினர் தொண்ணூறு மார்க் எடுத்தா பாஸ். மற்ற மாநிலங்களில் மற்ற எம்பிசி, பிசி, எஸ்சி இந்த மக்கள் வந்து எழுபத்தி ஐந்து மார்க் எடுத்தால் பாஸ் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தொண்ணூறு மார்க் எடுத்தா பொது பிரிவினர், எண்பத்தி ரெண்டு எடுத்தா எஸ்சி, எம்பிசி, பிசி மாணவர்கள், அறுபது மார்க் எடுத்தா எஸ்டி மக்கள் அப்படின்னு இருக்கு. அதனால அந்த எண்பத்தி ரெண்டுங்கிற மார்க்கை எழுபத்தி ஐந்தா குறைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, நீட் எக்ஸாம் வந்து வட மாநிலங்களை எழுதுனா நம்ம ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். அதனால இந்த வாட்டி டுவெல்த்து முடிச்சோன்னே வட மாநிலம் தான் பரீட்சை எழுத இந்த பையனை அனுப்பணும்னு சொல்லி ஒரு அப்பா சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டா, நீட் எக்ஸாமா இருந்தாலும் எந்த ஒரு அரசாங்க எக்ஸாமா இருந்தாலும் வட மாநிலத்தில் இருக்கிறவங்கள ஈஸியா பாஸ் பண்ணிடுறாங்க. அதை பார்த்து எழுதி விட்டுறாங்க. நிறைய கோல்மால் நடந்தது, அதனால அவங்க ஈஸியா வேலைக்கு வந்துடுறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படாத பாடுபட்டு ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ் போடுறாங்க. அதனால திறமை இருந்தாலும் வேலைக்கு போக முடியலன்ற கருத்தையும் சில பேர் முன்வைச்சாங்க. ஒரு விதத்துல உண்மையும் அதுதான். பேங்க்ல இருக்கவங்களாம் நீங்க எடுத்துக்கங்க, எல்லாம் மலையாளம் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரயில்வே டிபார்ட்மெண்ட் மற்றும் மத்திய கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க நீங்க என்ன போயிட்டு பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வட மாநிலத்துக்காரவங்களாகவும் பீகாரிக்காரவங்களாகவும் தான் இருப்பாங்க. தமிழர்கள் இருக்காங்க, எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்காங்க. அப்படிங்கிற சூழ்நிலை வரும்பொழுது அவர்களெல்லாம் வேலைக்கு வந்தது திறமையின் அடிப்படையில் மட்டும் அல்ல, அங்கே நடக்கக்கூடிய தேர்வுகள் இலகுவாக இருக்கிறது. அவர்களுக்கு தேர்வு முறைகள் வெற்றி பெற்று அடுத்த மாநிலத்தில் சென்று வேலை செய்யக்கூடிய அளவுக்கு ஈஸியாக எக்ஸாம் வச்சிடுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ரொம்ப கடுமையாக வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு குப்பைற வேலை கூட எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது அதை நான் தவறா சொல்லலை, குப்பை அள்ளும் வேலையை கூட நீங்க கவர்மெண்ட் வேலையா கொடுங்க, நாங்கள் செய்ய தயாரா இருக்கிறங்கிற சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாடு படித்த மாணவர்கள் இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்த நேரத்தில் இந்த டெட் எக்ஸாமுடைய அறிவிப்பானது எல்லாருடைய வயிற்றிலையும் புளிய கரைக்கிறதா தான் இருக்கு அப்படிதான் சொல்லணும். முக்கியமாக ஏற்கனவே ஆசிரியராக இருக்கிறவங்களுக்கு இன்னும் புளிய கரைக்கும். ஏன்னா வேலைக்கு போவதவங்க கூட மனசை தேத்திக்குவாங்க. ஆனா வேலையில இருக்கிற சமயத்துல இப்படி ஒரு குண்டு தூக்கி போட்டாங்களே என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு பதற்றத்துல தான் இருக்காங்கிறது நல்லாவே தெரிய வந்திருக்கு. ஆனாலும் இதற்கு பல்வேறு நபர்கள் கேஸ் போடுவாங்க, இது மேலே எதிர்த்து எதிர்முறையீடு பண்ணுவாங்க. என்ன நடக்குதுங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த அனைத்து ஆசிரியர்களும் TET exam எழுதினாதான் தகுதி பெற முடியும்னு சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு நியாயமா இருக்கா, நியாயமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, டிஆர்பி டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு சொல்லக்கூடிய லெவன்த்து டுவெல்த்துக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் அல்ல. ஆறு முதல் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்குத்தான் இந்த டெட்டு தேர்வு அவசியம். மற்றும் பணி மூப்பு, அதாவது நான் ஹெச்எம் ஆகணும், நான் வந்து நான் எம்எஸ்சி முடிச்சிருக்கேன், ஆனால் டென்த்து குவாலிஃபிகேஷன் வரைக்கும் தான் நான் டீச்சராக இருக்கேன், நான் மேலே போகணும் அப்படின்னாலும் இந்த டெட்டு தேர்வு அவசியம் அவசியம்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கு. நாட்டு பள்ளி மாணவர்களுடைய நலனை கருதும் பொழுது இந்த தீர்ப்பானது நியாயமானதாகவும், அதே சமயத்தில் படித்து வேலையில்லாமல் பதறிக்கொண்டிருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பானது கொஞ்சம் கஷ்டமாகவும் தான் இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே வேலையில இரு படிச்சு முடிச்சவங்களுக்கே வேலை கிடைக்கல. இந்த சூழ்நிலை இப்படி ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. வாங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு அண்ணன் ஆரம்பத்திலேயே சொன்னது போல அரசு பள்ளிகளில் ஒழுக்கங்கள் இல்லை என்பது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. அதனாலதான் நாங்கள் தனியார் பள்ளிகளை தேடி ஓடுறோம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இந்த உச்ச நீதிமன்றம் ஆசிரியர்களுக்கு கெடுபடியான தேர்வுகளை வைப்பதை விட மாணவர்களுக்கு சில நியாயமான ஒழுக்கமான கட்டுப்பாடுகளை பராமரிக்கவும் இந்த உச்சநீதிமன்றம் ஆணை வழங்கினால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே மது போதைகளுக்கு அடிமையாகாமல் நல்ல ஒரு மாணவர்களாக வருவார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனல் மூலியமா சொல்லிக்கிறோம். ஆஹ் நம்ம பேசியிருக்க கருத்துக்கு நீங்க என்னன்னு சொல்லி கமெண்ட் போடுங்க. இது குறித்தும் நாம் ஒரு விவாதம் நடத்துவோம். இதை மற்ற இடங்களுக்கும் கொண்டு செல்வோம். நன்றி, வணக்கம்.